ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி கோட்டை நான் எழுதியே சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் பாசி ஊ ஜிக்கிறோம் பழைய சோதனைங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார் கிட்ட ஓசி ஓசி கேட்டு நிற்கிறோம் கொடுத்த வேடா ஒரு காவிடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா அரசு கொடுத்த வேண்டுடா ஒரு காவிடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர சங்குடா நடந்து நடந்து தெ கணக்களையிறோம் கஷ்டப்பட்டு நாங்கள் தான் உழைக்கிறோம் காலையில் இருந்துருச்சு நடக்கிறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோடு தேங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனாக வந்து ஆளுறோம் தான் இந்தியாவில் வாழுறோம் வீடு இல்ல மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த வந்து ஆளுறோம் நாங்கள் தான் இந்தியாவில் வாழுறோ பாயூ ஜிக்குறோ பழைய சோறு தங்கிறோம் உள்ளங்களை படிக்க நாங்க வைக்கிறோம் யார்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் பாயு ஜிமிக்கிறோம் பழைய சோறு தங்கிறோ உள்ளங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் ஓசி கேட்டு நிற்கிறோம்